அண்மைச் செய்தி. வண்டலூர் சந்திப்பு முதல் காட்டாங்குளத்தூர் வரை முதற்கட்டமாக ஒரு உயர்மட்ட மேம்பாலம் அமைக்கப்படும் என தமிழ்நாடு அரசு சார்பாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். இது தொடர்பாக கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் நந்தினி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் நந்தினி, விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம். கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்திற்கு எதிரே ஜிஎஸ்டி சாலையில் ஏற்படும் போக்குவரத்து நெரிசலுக்கு புதிய தீர்வாக தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் மூலமாக வண்டலூர் சந்திப்பு முதல் காட்டாங்குளத்தூர் வரை முதற்கட்டமாக உயர்மட்ட மேம்பாலம் அமைக்கப்படும் என தமிழ்நாடு அரசின் தரப்பில் தற்போது அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்தை பொறுத்தவரையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் திறந்து வைக்கப்பட்டது. தற்போது முழு வீச்சில் வரக்கூடிய நிலையில் நாளொன்றுக்கு சராசரியாக ஆயிரத்தி நூறு அரசு பேருந்துகளும் ஐநூத்தி ஐம்பது ஆம்னி தனியார் பேருந்துகளும் ஆறுநூறு மாநகர பேருந்துகளும் தினசரி இயக்கப்பட்டு வருவதாகவும், வார தினங்களில் தினசரி சுமார் ஐம்பதாயிரம் முதல் அறுபதாயிரம் பயணிகளும், வார இறுதி நாட்களில் நாளொன்றுக்கு எழுபதாயிரம் முதல் எண்பதாயிரம் பயணிகளும் பேருந்து முனையத்தை பயன்படுத்தி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் போக்குவரத்து நெரிசலுக்கு தீர்வு காணக்கூடிய வகையில் நிரந்தர தீர்வாக கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்திற்கு எதிரில் ஜிஎஸ்டி சாலையில் தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் மூலமாக வண்டலூர் சந்திப்பு முதல் காட்டாங்குளத்தூர் வரை முதற்கட்டமாக உயர்மட்ட மேம்பாலம் அமைக்க முடிவு செய்யப்பட்டு அதற்கான விரிவான திட்ட அறிக்கை தயார் செய்யும் பணியை தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தால் தற்போது விரைவாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும், இந்த பணிகள் இவ்வாண்டு தொடக்கம் முதல் துவங்கும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் தற்போது தமிழ்நாடு அரசின் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறு காரணங்களுக்காக பொதுமக்கள் அப்பகுதியில் சாலையை கடந்து வரக்கூடிய நிலையில் தற்காலிக ஏற்பாடாக போக்குவரத்து காவல்துறை மூலம் காவலர்கள் உதவியுடன் குறிப்பிட்ட இடைவெளியில் பொதுமக்கள் சாலை கடக்கும் வகையில் உரிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் விரைவில் ஒட்டுமொத்தமாக போக்குவரத்திற்கு இடையூறு ஏற்படாமல் சரி செய்யக்கூடிய வகையில் இந்த உயர்மட்ட மேம்பாலம் அமைக்கப்படும் என தற்போது தமிழ்நாடு அரசின் தரப்பில் அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி நந்தினி.